கண்ணி ராசிக்கார நேர்களை இந்த கன்னி ராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சரிங்க சரியான ஒரு பார்வையில பார்ப்பாங்க மற்றவங்களுக்கு நல்லது நடக்கணும் நல்லது என்ன எல்லாருக்குமே கிடைக்குன்றதுக்காகவே இவங்க பல விஷயங்களை செய்வாங்க என்னதான் இந்த ராசிக்காரர்கள் நல்லதுக்காகவும் நல்லது நடக்கும் போராடினாலும் இங்க இருக்கக்கூடிய பல நபர்கள் இவர்களுடைய குணத்தையும் இவரோட செய்யக்கூடிய விஷயங்களையும் செயலையுமே மாத்திடுறாங்க அதாவது ஒருத்தவங்க நல்லது செய்ய போனாங்க அப்படின்னா அந்த நல்லதை இங்க இருக்கக்கூடிய யாருமே ஏத்துக்கிறது கிடையாது முக்கியமா சொல்ல போனா இந்த கண்ணிராசிக்காரர்கள் ஒரு விஷயத்த பண்ணும்போது அதை இவங்க பண்ண விடாம தடுப்பதற்கனே பல நபர்கள் இவங்க சுற்றி இருந்துகிட்டு இருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே இந்த கண்ணிராசினுடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கு முக்கியமாக சொல்ல போனால் இவர்களுடைய வாழ்க்கையில் இவங்க வெற்றி பெற்றக்கூடாதுன்றதுக்காக பல நபர்கள் இவருக்கு பின்பிருந்து செயல்படக்கூடிய நிலைமை தான் இருக்குது இவர்கள் எந்த ஒரு விஷயத்த செஞ்சாலும் சொல்லுங்க இப்போது கணிராட்சிக்காரர்கள் ஒரு விஷயத்துல ஜெயிக்கான்னு முடிவு பண்ணி வாழ்க்கையில் அந்த போராட்டத்துக்குள்ளே போகிறாங்க அந்த போராட்டத்துக்குள்ளே போய் அதை வெற்றி அடைஞ்சிடலாமு அந்த உறுதியாக இருக்கக்கூடிய நேரத்தில் கடைசியாக பிடிச்சி இழுத்து கீழே தள்ளி விட்டு அவங்க மற்றவங்கன்னு மேலே போயிடுறாங்க கடைசியில் நிமிடத்தில் இவங்க ஏமாற்றப்பட்டு இது வரைக்குமே வாழ்க்கையில் முன்னேற முடியாமல் தவிக்கிறாங்க இங்கே இருக்கக்கூடிய நிறைய வாழ்க்கையில் அதாவது ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும் ஆனால் கண்ணிராசினுடைய வாழ்க்கையில தான் ஒரு ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் பிரச்சனைகள் பிரச்சனைகள்னு எல்லாத்துலையுமே பிரச்சனைகளா மட்டுமே இருக்கக்கூடியது இவருடைய வாழ்க்கையாக இருக்கும் கண்ணிராசினுடைய மனசில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமாங்க வாழவே பிடிக்கல சாமி நாளுக்கு நாள் இப்படி எல்லோரும் துரோகம் பண்றாங்க நாளுக்கு நாள் என் மேல யாருக்குமே அன்போ பாசமோ இருக்கிறது கிடையாது எல்லோரும் என்கிட்ட வேண்டா வெறுப்பாக தான் படுகிறாங்க எல்லாருக்கும் நான் ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பயன்பட தான் ஏன்னா அவங்க கூட சேர்த்துக்கவே செய்கிறாங்க இல்லைன்னா என்ன கொஞ்சம் கூட மதிக்க கூட மாட்டாங்க இப்போ வரைக்குமே எனக்கு தான் இருக்கு ஏன்னா இப்படி எங்கிட்ட நடந்துக்கிறாங்க நினைக்கும் போது எனக்கு மனசுக்குள்ள ரொம்ப வேதைகளாக இருக்கு ஆனால் என்ன சாமி பண்றது அவங்கள பொறுத்த வரைக்கும் நான் ஒரு இல்ச்சமாயா இருக்கேன் அப்படிப்பட்டவ நபராக நான் வளர்ந்துட்டேன் என்னுடைய அப்பா அம்மா சொல்லணும் ஏன்னா இப்படிப்பட்டவனா வளர்த்துட்டாங்க என்னவையும் இது போல மற்றவங்க போல கெட்டவனா வளர்த்துருந்தாங்க அப்படின்னா இப்ப நான் இந்த அளவுக்கு கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது அவங்க பண்ண தப்பு பாத்தீங்களா இந்த நல்லவன வளர்த்துது இப்ப நான் என்ன செய்வதுன்னு தெரியாம முடிக்கிறேன் அப்படின்னு இவர்களுடைய மனசு எவ்வளவோ நாட்டு கோபத்தையும் இருப்பையும் காமிச்சிருக்கு ஏன்னா இங்க நல்லவனா இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் சரிங்க நல்லவனா இருந்தாலே மதிப்பதும் கிடையாது அவன் நல்லது செஞ்சாலும் அதை ஏத்துக்கதும் கிடையாது நீ கெட்டவனா இருந்து பாருங்க இந்த உலகத்துல யாராக இருந்தாலும் சரி உனக்கு சரி தப்பு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க எப்படியே போ அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க ஆனா நல்லவனா இருந்தால் போதும் அடிக்கிறதுக்குன்னு பல கூட்டங்கள் கிளம்பி வந்துடும் இப்படிப்பட்ட வாழ்க்கையில இந்த ராசிக்காரர்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இழந்துட்டாங்க முக்கியமா குடும்பத்தினுடைய சந்தோஷங்கள் இழந்துட்டாங்க குடும்பத்திலுள்ள ஏற்படக்கூடிய நல்ல விஷயங்கள் இழந்தாங்க குடும்பத்துக்குள்ள எந்த ஒரு விஷயம் நடக்க போனாலும் சரி அதை யாராவது ஒருத்தவங்க குறை சொல்றதுக்குனே உங்களுடைய வாழ்க்கையில வந்துடுவாங்க இப்படி வாழ்க்கையில இவர்கள் இழந்த விஷயம் என்பது பல மடங்குங்க ஆனா கிடைச்சதோ கிடைச்சதுமே எதுவுமே தான் சொல்லணும் எல்லாத்தையுமே இழந்துட்டு தான் இப்ப வெறும் கையோட நிற்கிறாங்க இந்த ராசிக்காரர்கள் இப்போ வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில தொலைச்ச எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறுபடியும் இவர்களுக்கானதாகவே மாறப்போகுது இந்த நிமிஷம் வரைக்குமே இவர்கள் நிறைய விஷயங்களை வாழ்க்கையில இழந்திருக்காங்க முக்கியமா ஒரு சில விஷயங்கள்லாம் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்புலேயே வாழ்க்கையை வாழ்ந்து கிடைக்கக்கூடிய நபராகவும் இருப்பாங்க ஆனா இனி இவர்களுடைய வாழ்க்கையில அனைத்துமே இவர்களுக்கானதாக மாறப்போகுது முக்கியமா சொல்ல போனால் இவருடைய வாழ்க்கையில எதெல்லாம் இவர்களை விட்டு போனச்சோ எதெல்லாம் இவருடைய வாழ்க்கையில இல்லாமல் இருக்குதோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் இவர்களுக்கானதாக மாறும் நிச்சயமாக சொல்ல முடியுங்க ஏன்னா அத்தனைக்குமே இந்த கண்ணிராசருடைய வாழ்க்கையில் தோல்விகள் இருந்துச்சு அது எல்லாமே நீ மாறக்கூடிய நேர காலங்களாக வந்துருச்சு சரி இந்த கண்ணிராசிரோடைய வாழ்க்கையில் எந்த அளவுக்கு நலன் நடக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறாள் என்பதை பற்றி நாம் பார்ப்போம் ஆனால் ஒரு விஷயம் அதுக்கு முன்னாடி நம்ம ஒரு சென்னுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பிலும் இது வரைக்கும் நம்ம சென்னர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறேன்ற போதும் சில மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஏன் சொல்கிறோம் அப்படின்னா அப்போ நம்ம போடக்கூடிய தகவல்கள் எல்லாம் உங்கள் ஒன்று விஷயம் வந்து கொண்டே இருக்கும் சரி முதலாவது இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில என்னதாங்க மாற்றம் ஏற்பட போகுது அப்படின்ற கேள்வி இருக்குதா உங்களுடைய வாழ்க்கையில முதல் விஷயமே எங்க தெரியுமாங்க ஆர்ப்பே நீங்க இவள் நாள் வரைக்கும் கடனாளியாக இருக்கீங்க கடன் அடைக்க முடியாம ரொம்ப சிரமப்படுறீங்க ஒரு விவசாயத்திற்கு ஒரு தொழில் தொடங்குவதற்கு முக்கியமா சின்ன சின்ன வியாபாரத்துக்காக நீங்க கடன் வாங்கினீங்க அந்த வியாபாரம் போகுது ஆனா பெருசா லாபம் கிடைக்கல முக்கியமா சொல்ல போனா நீங்க கோட்டம் முதல் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க இப்படிப்பட்ட வாழ்க்கையில கண்ணிராசிக்காரர்கள் நாளுக்கு நாள் கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க என்னைக்காவது ஒரு நாள் நம்ம கோட்ட எடுத்து நம்மளுடைய வாங்கின கடனையும் அடிச்சிட மாட்டோமான்ற அளவுக்கு இவருடைய மனசுல பல விதமான கேள்விகள் எண்ணங்கள் இருந்தாலும் நாளுக்கு நாள் இவருடைய அந்த போட்ட பணம்ன்றது கைக்கு வராமல் கஷ்டப்படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க நாளுக்கு நாள் அதனுடைய கஷ்டத்தை பார்த்து பார்த்து இவங்க இந்த வேலையை விட்டு போயிடலாமோ இந்த இடத்துல வந்து நம்ம தொழில் போட்டோமே வியாபாரம் பண்ணமே தப்பா போச்சு அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வேதனைப்பட்டாங்க ஆனா இவங்க வேதனைப்பட்டாலும் அந்த ஒரு விஷயம் நடந்து போச்சு நடந்தது மாத்த முடியாதுன்றதுக்காக சரி முயற்சி பண்ணுவோம் கண்டிப்பா முடியும்ன்றதுக்காக நம்பிக்கையில முயற்சி பண்ணாங்க ஆனா நம்பிக்கையை மட்டும்தானங்க இருந்துச்சு மற்றபடி எந்த ஒரு நல்லதும் நடக்கலையே இப்படிப்பட்ட வாழ்க்கையில துன்பப்பட்ட கண்ணீராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலங்களிலே நீங்க ஆசைப்பட்ட மாதிரி தொழில் சார்ந்த விஷயங்களையும் சரி வியாபார சார்ந்த விஷயங்களையும் சரி இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியிலையுமே சொல்லப்போனா முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க இனி வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் கூட நீங்க வியாபாரத்துல பெருசா லாபம் பாத்திருக்க மாட்டேங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்களில ஒவ்வொரு மா நாளுமே இந்த கணிதாசனுடைய வாழ்க்கையில் வியாபாரத்தில் மிகப்பெரிய லாபம் என்பது ஏற்படும் முக்கியமாக நீங்கள் தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும் வியாபாரமாக இருக்கட்டும் சில நபர்களை நம்பி கண்மூடித்தனமாக நம்பி ஏமாற்றப்பட்டீங்க ஆனால் இனி உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை ஏமாற்றணும் அப்படின்னா அது முடியாத காரியமாக தான் இருக்குங்க அது மட்டுமில்லை இந்த கணிராசியருடைய வாழ்க்கையில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருந்துச்சு உடல் சார்ந்த நோயினால இவங்க டெய்லியும் ஆஸ்பத்திரி போறது வீட்டுக்கு வர்றது வேலைக்கு போறது மறுபடியும் ஆஸ்பத்திரி போறது இப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க இதனால வரைக்கும் எந்த ஒரு நோயுமே முழுவதுமாக தீர்ந்த பாடாகவே இல்லங்க நாளுக்கு நாள் நோயினுடைய பாதிப்பு அதிகமாகிட்டேதான் இருந்துச்சே தவிர இந்த கன்னிராசினுடைய வாழ்க்கையில அதற்கான முக்கியமான தீர்வுகள் கிடைக்காம இவங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தாங்க முக்கியமா ஒரு சில நபர்கள் இவர்களை கேள்வி பண்றது கிண்டல் பண்றதுன்ற விஷயங்கள்லாம் கூட பண்ணிருக்காங்க ஆனா எந்த ஒரு விஷயத்துக்கும் தீர்வு கிடைக்கின்ற ஒரு வருத்தம் ஒரு கோபம் ஒரு வெறுப்பு இருந்துச்சு ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயமும் நல்லதாக நடக்கவே இல்லை நாளுக்கு நாள் அது கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுத்துச்சு இப்படிப்பட்ட வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கண்ணிராசியினுடைய வாழ்க்கையில தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா நீங்க எடுத்து வைக்கக்கூடிய சில முக்கியமான விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில நீங்க முன்னேற்றத்தை பாப்பீங்க தோல்விகளை மட்டுமே கண்ட இந்த கணிதாசனுடைய வாழ்க்கையில் இந்த தோல்விகள் என்பது இல்லாமல் போக போகுது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அடிக்கடி உங்களுக்கு சந்தைகள் ஏற்பட்டிருக்கே இருக்கும் இந்த வேலையை பார்க்கணுமா வேலையை விட்டு போயிடலாம் போல இங்கே நிம்மதியே இல்லை ஏன்டா இந்த வேலைக்கு வந்தோம் இருக்கு இப்படிப்பட்ட வேலையில வந்து கற்றாச்சு கேட்கட்டும் அப்படின்ற மாதிரியும் வேலை செய்யக்கூடிய இரங்கலில் என்னதான் நீங்க வேலை செஞ்சாலும் அதை குற்றம் சொல்றது குறை சொல்றது நீங்க சம்பள உயிரம் கேட்டாலும் சரி இல்லை பதிவு உயர்வு கேட்டாலும் சரி அதுக்கான தகுதி இல்லைன்னு சொல்றது உங்களை அவமானப்படுத்துறது சக ஊழியர்கள் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்துறதுன்னு மேலதிகார்கண்டு உங்களை ரொம்பவே கவனப்படுத்திருக்காங்க கஷ்டமும் படுத்திருக்காங்க ஆனா யாருமே நீங்க

இருக்கிற சில இந்த வேலையை விட்டு நம்ம அடுத்த வேலைக்கு தேடுவோம் அப்படின்ற மாதிரி இந்த வேலையை விட்டுட்டு அடுத்த வேலைக்கு தேட ஆரம்பிப்பாங்க அது ரொம்ப தப்பான விஷயங்க நீங்க இருக்கிற வேலையை கொஞ்சம் கஷ்டப்பட்டு பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நிச்சயம் உங்களுக்கு அது பலனொழியாக இருக்கும் ஏன்னா நீங்க இந்த இடத்துல போராடலை அப்படின்ற போது அந்த இடத்துலயும் இதே போல ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான போராட்டம் என்பது நிச்சயமா நீங்க செய்ய மாட்டீங்க இந்த இடம் இல்ல இல்லை வேற இடத்துக்கு போ அப்படின்ற மாதிரி அந்த இடத்தையும் விட்டுட்டு தான் போவீங்க இப்படி ஒவ்வொரு இடத்துலயுமே நீங்க விட்டுட்டு விட்டுட்டு விட ஒரு இடத்துல நீங்க சரி பண்றதுக்கான வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றிகளை கொடுக்கும் ஆனா சில சந்திக்க நேரிடும் ஒரு செஞ்சாலும் செய்வதற்கு தோல்வியையும் முன்னாடி வேண்டாமா இது செஞ்சா இது நடக்கும் செய்யக்கூடாதுன்னா என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி சில விஷயங்களை யோசிச்சுட்டு நீங்க கன்னிராசிக்காரர்களுக்கு இது பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்கும் வாழ்க்கையில் முக்கியமா இனி வரக்கூடிய காலங்களில் நீங்க எதிர்பார்த்து செல்வங்கள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும் அதுவும் இல்லாமல் நீங்க இப்ப இருக்கக்கூடிய நிலமை இல்ல சில நபர்கள்லாம் இந்த கூச்சல் சாத்திரெலாம் குறையது ரொம்பவே ஒரு எக்கட்டான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய விஷயமாக இருக்குங்க ஏன்னா கடன் பிரச்சனை இருக்கும் கடனை வச்சுக்கிட்டே இவங்க எந்த பக்கமும் போக ஆரம்பிப்பாங்க அது முற்றிலுமான தவறான விஷயமாக இருக்கும் அதனால் கன்னிராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன்பும் யோசிங்க அதை கற்றுக்கோங்க அதை திறமைகளை வளர்த்துக்கோங்க அதுக்கப்புறமா முடிவுகள் எடுக்க பாருங்க தொழிலாக இருக்கலாம் வேலையாக இருக்கலாம் இல்லை ஒரு பிசினஸ் இருக்கலாம் கூட இப்படிப்பட்ட விஷயங்களை செய்வது சரியானதாக இருக்காங்க உங்களுடைய வீட்டுகள் வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் தேவையில்லாத விஷயங்களை பேசுவது உங்களுடைய பிள்ளைகள் காதல் மற்ற விஷயங்களால ரொம்ப பாதிக்கப்பட்டு வருவது இல்லை உங்களுடைய வாழ்க்கையில் காதல்னால நீங்கள் ரொம்ப பாதிப்பு பட்டிருப்பதில் சில விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கும் அதற்கான தீர்வுகளுக்காக நீங்கள் முயற்சி பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றங்களும் இருந்திருக்காது நாளுக்கு நாள் நீங்கள் காதல் வாழ்க்கையிலும் சரி மற்ற விஷயங்களும் சரி பெருசாக ஏமாற்றப்பட்டுக்கிட்டே இருந்திருப்பீங்க தீர்வே இல்லையாடா தீர்வே இல்லையாடான்ற மனசுல கோபமும் வெறுப்பும் இருந்துகிட்டே இருந்திருக்கும் அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட நீ வரக்கூடிய காலங்களில் நீங்க ஆரம்பிக்கும் அதனால உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் தெரியுங்க அதை சரியா தப்பான்னு பாருங்க யோசிச்சு பண்ணுங்க நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பயனையும் பலனையும் நீங்க பெற ஆரம்பிப்பீங்க இனி தோல்வி இல்லாத ஒரு வாழ்க்கையாக மாறும் உங்களுடைய வாழ்க்கை கன்னிராசிக்கார்கள் எதை ஆசைப்பட்டாலும் சரிங்க அது நிறைவேற ஆரம்பிக்கும் கன்னிராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்க நல்லது இழக்க ஆரம்பிக்கும் உங்களை இதற்கு முன்பு வரைக்கும் சில நபர்கள் தோக்கடிச்சே ஆகலன்றதுக்காக பல தப்பான விஷயங்களை பண்ணி பழி உங்க மேல போட்டிருப்பாங்க ஆனா நீங்க தான் கடைசியில் மாட்டியமும் இருப்பீங்க இதற்கு தீர்வே இல்லையா நீங்க பல வருஷங்கள் அலைஞ்சிருக்கீங்க அதற்காக கஷ்டமும் பட்டிருக்கீங்க ஆனா எந்த ஒரு முடிவுகளும் உங்களுக்கு சாதகமா அமையல நாளுக்கு நாள் அது மிகப்பெரிய பிரச்சனைகளை தான் கொடுத்துச்சு அப்படிப்பட்ட விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வையும் மாற்றத்தையும்